பண்ண வேண்டியது இருக்கு. பார்வதி சரோவர் போயிட்டு அதுக்கப்புறம் கௌரிகுண்ட். கௌரிகுண்டில் தான் ஆதிசக்தி தினமும் குளிக்கிறதா நம்பிக்கை. பாருங்க, சொன்னோடனே பெல் அடிக்குது. இதுதாங்க அம்மா. அதுக்கும் பெல் அடிக்கிறாங்க பாருங்க. பைரவர் போறாரு.
இப்போ என்னை முந்தி செல்கிற நாய் ஒரு சாதாரண நாயாக எனக்கு தெரியலங்க. நீங்கள் நல்லா அதோட பயணத்தை உற்று நோக்குங்க, அது எப்படி ட்ராவல் பண்ணுதுன்னு உங்களுக்கே தெரிய வரும்.
ஈசனோட முகம் மேகங்களால் மூடப்படுகிறது.
என்னை முந்தி சென்ற அந்த நாய் சின்னதாக ஒரு மேடு மேலே ஏறி ஆதி கைலாஷ் மலையை பார்த்துட்டு திரும்ப சுற்றி வந்து எனக்கு முன்னாடி வந்து நிற்கும். அதுக்கப்புறம் நான் கோயிலுக்குள்ளே போகும்போது அது பார்வதி சரோவருக்கு போகும். அந்த நாயை கரெக்டாக கவனிங்க, அது ஆதி கைலாஷ் மலையை பார்த்து குலைக்குது. இங்கே ஒரு பொண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்க. அவங்களுக்கு அங்கே இருக்க எல்லாருமே முதலுதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
और हम चलते हैं ना,
நான் சொன்ன அந்த நாய் என் முன்னாடி வந்துட்டு திருப்பி பார்வதி சரோவரை நோக்கி போகுது. பார்வதி சரோவரில் இருக்கிற அந்த வேலியை சுற்றியே அது ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த நாயை நான் ட்ராவல் பண்ணும்போது பெருசாக நோட்டீஸ் பண்ணலங்க. ஃபஸ்ட்டு தடவை நான் கேமராவில் கேப்சர் பண்ண இல்லையா, அப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நான் முடியாமல் உட்காந்துருந்தேன், அப்போ என்ன கிராஸ் பண்ணி போச்சு. அதுக்கப்புறம் நான் இறங்கும்போது அது என் கூடயே தான் இறங்குச்சு. ஆனால் வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நோட்டீஸ் பண்ணுறேன், இந்த பயணம் முழுக்கவுமே அந்த நாய் என் கூட தாங்க இருந்திருக்கு. இது எல்லாமே சிவனோட வேலை தான்ன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அந்த நாயை முன்ன பின்ன இது வரைக்கும் நான் பார்த்தது கூட கிடையாது.
சிவா சிவா.
பார்வதி சரோவர் வந்துட்டோம். அங்கே இருக்க கோயிலுக்கு உள்ளே போகிறோம்.
சங்கநாதம் கேக்குதா?